இது என்ன மாடலுங்க? நல்லா ஒரு ப்ளூ கலர்ல குட்டியா இருக்கு வண்டி.
சூப்பரா இருக்கு. ஓட்டி பழம் இருக்கு. அது மாதிரி இப்பதான் இந்த வண்டி பாத்தீங்கன்னா பார்க்கிங் செல் கஸ்டமர் வந்து கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ஓகே,
வண்டி ஓட்டி பார்த்தேன், நல்லா சூப்பரா இருக்கு. உள்ள நூடுல்ஸ் மேட்ல இருந்து எல்லாமே போட்டிருக்காங்க.
சரி.
மியூசிக் பிளேயர் பாட்டு நல்லா சூப்பரா இருக்கு.
கவர் எல்லாமே கலர்ஃபுல்லா இருக்கே.
ஆமா, எல்லாம் நீட்டா இருக்கு. கீழ எல்லாம் பாரு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர், அந்த சீட் கவர் மட்டும் கொஞ்சம் டேமேஜ் ஆகும், நீட்டா பண்ணி கொடுத்தலாம். இதுல பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏசி நல்லா கூலிங்ல வருது இந்த வண்டியில.
ஓ, சரி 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 சரி. ஏசி பக்கா கண்டிஷனோட இருக்கு.
ஒரு 8, ஆமா, பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த பட்ஜெட்ல நம்ம ஒரு ஏசியோட வண்டியில ஒரு ஃபீல்டு ஒர்க் பாக்குறவங்க ரெகுலரா நம்ம பைக்ல நம்ம வெயில சுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா, இல்ல நம்ம ரெகுலரான மார்க்கெட்டிங் டீம் அந்த மாதிரி யாராச்சும் இருக்கீங்கன்னா நீங்க இந்த வண்டி தாராளமா எடுத்துக்கலாம். என்ன ரீசன் பாத்தீங்கன்னா மைலேஜ் எப்படி நமக்கு ஒரு 20 கிடைச்சிரும். அது பண்ணி எல்பிஜி போட்டீங்கன்னா நமக்கு எக்ஸ்ட்ராவே கிடைக்கும்.
ஓகே. ஓ
ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு வண்டி. நம்ம எல்லாம் சந்துக்கு எல்லாமே ஓட்டிக்கலாம்.
ஓ
இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா 88,000 ரூபாய் கேட்கறாரு.
சரி,
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்ட்டா பேச வாங்கி கொடுத்துருவோம்.
ஓகேங்க.
நம்ம சஷ்டி கார்ஸில் இந்த வண்டி மட்டும் இல்லாமல் இன்னும் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஏகப்பட்ட வண்டி இருக்குது. லாங் வீடியோ போட்டிருக்கோம், கீழே டேக் பண்ணியிருக்கோங்க. திருப்பூரில் தான் இருக்குது. டேரெக்டாக போனீங்கன்னா டெமோ பார்த்துட்டு நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்கிற உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வண்டியை பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.